Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேணுகா இண்டஸ்ட்ரீஸ் பெட்டி மற்றும் வலசுமணி பெட்டி இரண்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரேணுகா இண்டஸ்ட்ரீஸ் பெட்டி, வலசுமணி பெட்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இரண்டுக்குமே விலை ஓனர் தரப்பிலிருந்து தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலாவதாக பார்க்குற பெட்டி வந்து ரேணுகா இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனியை சேர்ந்த பெட்டிங்க. பெட்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. உளுந்து, பாசி, மல்லி, மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து அடித்து கொள்ளலாங்க. இந்த பெட்டியுடைய விலை இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக பார்க்குற பெட்டி வலசுமணி கம்பெனியை சேர்ந்த பெட்டிங்க. வலசுமணி பெட்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் பெட்டிங்க. இந்த பெட்டியிலையும் உளுந்து, பாசி, மல்லி, மக்காச்சோளம் இதெல்லாம் வந்து அடித்து கொள்ளலாங்க. இந்த பெட்டியுடைய விலை இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இந்த பெட்டிக்கு மட்டும் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இரண்டு பெட்டியுமே இருக்கும் இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் விளாத்திக்குளத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ரேணுகா இண்டஸ்ட்ரீஸ் கம்பெனியை சேர்ந்த பெட்டி மற்றும் வலசுமணி பெட்டி, உங்களுக்கு எந்த பெட்டி தேவைப்பட்டதுனாலும் ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய எபோட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.